ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக இலங்கையிலிருந்து உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று இரவு அமெரிக்காவை சென்றடைந்துள்ளார். விமான நிலையத்தை அடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி, முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய மற்றும் அவரது குழுவினர் வரவேற்றுள்ளனர். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் பங்கேற்றுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதுடன் அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கையில் போதைப்பொருள் வலையமைப்புடன் பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசியல்வாதிகள் கொண்டிருந்த தொடர்புகள் குறித்த சில தகவல்கள் வெளிச்சத்துக்கு வரும் சூழலில் எவரும் அச்சமடைய வேண்டாம் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சம்பத் மெனம்பேரி கைது செய்யப்பட்டதை அடுத்து அவரது வாக்குமூலங்களின் அடிப்படையில் சில ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. எனவே மக்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். அரசியல் தொடர்புகள் எதிர்காலத்தில் படிப்படியாக வெளிப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிரான்சேயிடம் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து கையெழுத்து போராட்டத்தில் பெற்றுக்கொண்ட கையொப்பங்கள் கொழும்பிலுள்ள ஐநா அலுவலகத்தில் கையளிக்கப்பட்டன. இக்கையொப்பங்களுடன் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து கையொப்பமிட்ட கடித வரைவும் கையளிக்கப்பட்டது. காலம் காலமாக தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதியை விரைந்து நிலைநாட்டவும், முக்கியமாக செம்மணி உட்பட வடக்கு கிழக்கினை அடையாளப்படுத்தும் மனித புதைகுழிகளில் தொடர்ந்து மகிழ்வு பணிகளை முன்னெடுக்கவும், கண்டெடுக்கப்படும் ஆதாரங்களை உறுதிப்படுத்தவும், சர்வதேச மேற்பார்வையுடன் கூடிய ஆலோசனை என பல கோரிக்கைகள் இக்கடிதத்தில் உள்ளடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோரி இருபத்தைந்தாம் திகதி தொடக்கம் இருபத்தொன்பதாம் திகதி வரை அடையாள சுழற்சி முறையான உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளனர்.
இந்த சர்வதேச மனித உரிமை பேரவையிலே ஐக்கிய நாடு சபையில கூட சென்று சாட்சியம் அளிக்க முடியாத ஒரு காரணத்தினாலே நாம் எமது கோரிக்கைகளை இந்த சர்வதேச உலக நாடுகளுக்கு அன்றைய தினம் மாவது எமது உறவுகள் நாங்கள் ஒன்று சேர்ந்து எதிர்வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி தொடக்கம் இருபத்தொன்பதாம் தேதி வரை நாம் ஒரு அடையாள சுழற்சி முறையான உண்ணாவிரத போராட்டத்தை நாம் தொடர்ச்சியாக செய்ய இருக்கின்றோம். எனவே இந்த ஐக்கிய நாட்டு சபையில் இப்போது அறுபதாவது கூட்டத்தொடரில் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடக்கம் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக ஒரு கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது மாநாடு. எனவே அந்த மாநாட்டிலே உண்மையாகவே எமக்காக எமது உறவுகளுக்காக ஒரு நிரந்தர ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். எமது இனம் இதுவரை காலமும் இ- இழைக்கப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு எமக்கு நீதி வழங்க வேண்டும். எனவே உங்கள் புவியியல் அரசியலை தவிர்த்து மற்ற நாடுகள் உலக நாடுகளிடம் நாம் கேட்கின்றோம், அனுசரணை நாடுகளிடம் புவியியல் அரசியலை தவிர்த்து இந்த மனிதாபிமானத்தை பேணுகின்ற நாடாக இருக்கின்ற மனித உரிமை பேரவையிலே எமக்கான நீதியை வழங்குவதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து இது இங்கு தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாம் ஈழத்தில் வாழ்கின்ற தமிழர்களாகிய நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, நாம் ஒரு மனிதர்களாகவும் இந்த ஈழத்திலே நாங்கள் வாழ்வதற்கு நீங்கள் எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் ஒரு அனுசரணையாக இந்த இனத்துக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை கூறுங்கள்.
தமிழர்களின் தேசிய இனப்பிரச்சினை குறித்து ஜனாதிபதியிடம் நேரடியாக பேசுவதற்கு நேரம் ஒதுக்குமாறும் கோரி தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு என தலைப்பிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதிக்கு இலங்கை தமிழரசு கட்சி அனுப்பி வைத்துள்ளது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் நிறைவு பெறுகின்ற நிலையில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் எவையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முதன்மையான தமிழ் அரசியல் கட்சியாக தேசிய இனப்பிரச்சினை தொடர்பாக அரசாங்கத்துடன் கலந்துரையாடுவதற்கு தாங்கள் தயாராக உள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. நோர்வே தலைநகர் ஒஸ்லோவில் அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதுடன் மூவரை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். பாக்வீன் மற்றும் ஃபைல்ஸ்ரேட் பகுதியில் இந்த இரண்டு குண்டுவீச்சு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. குண்டுகள் வெடித்ததை தொடர்ந்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த நோர்வே போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டை நடாத்தினர். குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்த இடம் தற்போது முழுமையாக போலீசாரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளதாக ஒஸ்லோ போலீஸ் தலைவர் பிரையன் ஸ்கொட்னஸ் தெரிவித்துள்ளார். ஆசிய கிண்ணத்தொடரின் சூப்பர் போர் சுற்றில் நேற்று நடைபெற்ற இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் பாகிஸ்தான் அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இலங்கை அணி சார்பில் துடுப்பாட்டத்தில் ஹமிந்து மெண்டிஸ் அதிகபட்சமாக ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். நூற்று முப்பத்து நான்கு என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி பதினெட்டு ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது.